நிறைய muruga பக்தர்கள் தங்களுடைய அனுபவத்தைச் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். என்னுடைய கனவில் முருகன் வந்தான், இந்த வழிபாட்டை செய்ய சொன்னான், எங்களுடைய கஷ்டம் அன்றிலிருந்து தீர்ந்தது. முருகப்பெருமானின் தரிசனம் கிடைத்த நாள் முதல் எங்கள் வாழ்க்கை ஓஹோ என மாறிவிட்டது என்று சொல்வார்கள். muruga பக்தர்களுக்கு முருகன் நடத்திய அதிசயங்கள் ஏராளம். இதையெல்லாம் சொல்லும்போது சில பேர் நம்ப மாட்டாங்க. ஆனால் அனுபவபூர்வமாக உணரும்போது முருகனின் சக்தி என்ன என்பது புரியும். உங்களுக்கும் வாழ்வில் தீராத கஷ்டம் இருக்கிறதா? உங்களுடைய கனவிலும் நீங்கள் முருகனை தரிசனம் செய்ய வேண்டுமா என்று நினைப்பவர்களாக இருந்தால் இன்று இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பு இந்த பாடலை படித்து பாருங்கள். உண்மையான பக்தியோடு படிப்பவர்களுக்கு நிச்சயம் முருகன் ஏதாவது ரூபத்தில் உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான நல்லதை செய்வான். அந்த பாடல் என்ன, அந்த பாடலை எப்படி படிக்க வேண்டும் என்பதை இந்த பதிவினை முழுவதுமாக பார்த்து பயன்பெறுங்கள். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் மட்டுமல்ல, எந்த நாளில் முருகனை கூப்பிட்டாலும் நிச்சயம் அவன் வருவான். இருந்தாலும் அவனுக்கு உரிய திதியில் அவன் பாடலை படிப்பது கூடுதல் நன்மைதானே. அதற்காகத்தான் இன்று இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பாக கண்களை மூடிக்கொள்ளுங்கள். முதுகு தண்டுவடத்தை நேராக வைத்து அமர்ந்து கொள்ளுங்கள். மனக்கண் முன்னே முருகப்பெருமானை கொண்டு வந்து விடுங்கள். முருகனின் எந்த உருவம் உங்களுக்கு பிடிக்குமோ, திருச்செந்தூர் முருகனா, திருத்தணி முருகனா, பழனி ஆண்டவனா, எந்த முருகன் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த முருகனை கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துங்கள். எந்த முருகனை உங்கள் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தி இந்த மந்திரத்தை சொல்லப் போகிறீர்கள் என்பதை கமெண்டில் பதிவு செய்தால் இன்னும் இன்னும் நல்லது. பிறகு முருகனை இந்த மந்திரத்தை இந்த பாடலை பாடி அழையுங்கள். நீங்கள் இன்று படிக்க வேண்டிய முருகன் பாடல் இதோ.